சர்க்குரு அவர்களின் அந்த சேலம் இளம்பிள்ளை குரு பூஜையை பற்றி முதலில் இரண்டு வீடியோக்கள் ஆடியோ வீடியோ காட்சிகள் இல்லாமல் கொடுத்திருந்தேன். மூன்றாவது வீடியோவானது எங்களது குரு பூஜை ஆடியோ வீடியோ காட்சியுடன் அபிஷேக காட்சிகள் மற்றும் அந்த அபிஷேகம் முடிந்தவுடன் அவரது அலங்கார நிகழ்ச்சிகளுடன் முடித்திருந்தேன். இப்பொழுது அலங்காரம் முடிந்த பிறகு குருவானவர் எந்த நிலையில் அவருக்கு அலங்காரம் செய்யப்பட்டது, அவருக்கு குரு பூஜை நடைபெற்ற முறையை பற்றி சொல்ல இருக்கின்றேன். அதாவது அந்த பளிங்கு சிலையானது, மார்பிள் சிலையானது உதய்பூர் ஜெய்ப்பூரில் ராஜஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த பளிங்கு சிலையானது வெள்ளை நிறமானது. நாங்கள் சிலையை வாங்கி அதனை ஓபன் செய்யும் போது அதில் கண்கள் மூடியிருந்தன, வாயில் புன்னகை இருக்கவில்லை, வாயும் மௌனமாகவே இருந்தது. ஆனால் அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு நாங்கள் துடைத்து பார்க்கும் பொழுது, அலங்காரம் செய்து பார்க்கும்போது கண்கள் பளிச்சென்று திறந்திருந்தது. மிகப்பெரிய ஆச்சரியம். இதனை நான் மட்டும் சொல்லவில்லை, வந்திருந்தவர்கள் அனைவருமே கவனித்தார்கள். கண்கள் நன்றாக திறந்திருந்தன, வாய் புன்னகை செய்தது. அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தில் அவர் அந்த சிலா ரூபத்தில் மாறி காட்சியளித்தார். இதிலிருந்து நமக்கு குருவானவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நான் எப்பொழுதும் உயிரோட்டம் உள்ளவன், ஜீவன் உள்ளவன். என்னை பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டுமென்றால் ஒருவன் மிகவும் சிரத்தையுடன் இருந்தால்தான் என்னை பிராண பிரதிஷ்டை செய்ய முடியும். நான் சாதாரண ஆள் அல்ல, சித்தனுக்கெல்லாம் சித்தன், எல்லோருக்கும் மூத்தவன், பரபிரம்ம சொரூபி. என்னை அண்டியோர் யாரையும் நான் கைவிடுவதில்லை. அனைவரது கர்மாக்களின் பால் அவர்கள் அனுபவ அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் சற்று குறைத்து அவர்களை கர்மாவை சுமக்கக்கூடிய பழக்க வழக்கத்திற்கு கொண்டு வந்து அந்த கர்மாக்களிலிருந்து அவர் விடுபட என்ன வழியோ அதனை கற்றுக் கொடுத்து, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒருத்தருக்கு மீன் சாப்பாடு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது நல்லதும்பாங்க. அந்த எதிர்காலம் சிறக்குமா, ஒரு தொழில் தெரிஞ்சு போயிருமா. கஷ்டப்படும் போது மீன்பிடி தொழிலை வச்சு அவன் பொழைச்சுக்கிருவானா. அந்த மாதிரி கர்மாவை குருநாதர் சுமப்பதை விட கர்மாவை சுமக்கும் வழியை குறைப்பது எப்படி என்று குருநாதர் தெரிந்து நமக்கு குறைக்க வைக்கின்றார். அப்படிப்பட்ட சர்க்குரு, நாம் சர்க்குருவை தேடி போவதை விட சர்க்குருவே நம்மை நாடி வந்திருக்கின்றார். ஏனென்றால் இதனை சொல்கிறேன் என்பதை தாங்கள் கவனிக்க வேண்டும். ஏன் இதனை சொல்கிறேன் என்பதை, சர்க்குரு அவர்களை கண்டிப்பாக இந்த சர்க்குருவை தேடி நம்மால் போகவே முடியாது. ஏனென்றால் அந்த குருநாதரை தேடி போவது என்பது நமக்கு அறிவு விசாலமாக வேண்டும். ஆனால் சர்க்குரு அவர்கள் நம்மை தேடி வந்து விடுவார்கள். பாவப்பட்ட மக்கள், மிகவும் கர்மா சுமந்த மக்கள், துன்பப்படும் மக்கள், சமூக அந்த அழுத்தத்தில் மிகவும் கண்ணீர் சிந்தும் மக்கள் கண்ணீரை துடைக்க சர்க்குருவே நம்மை நாடி வந்து விட்டார். அப்படித்தான் சர்க்குரு அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் நம்மை நாடி வருகின்றார். இளம்பிள்ளையிலும் வந்தார். நமக்காக பாவ மூட்டைகள் சுமக்கின்றார், சுமந்தார், சுமந்து கொண்டு இருக்கின்றார். அப்படிப்பட்ட சர்க்குருநாதர் அவர்கள் இப்பொழுது அந்த பளிங்கு சிலையில் மிக அருமையான ஒரு தோற்றத்துடன், அதாவது ஊதா கலர் டர்பன் வைத்து பச்சை நிற வேஷ்டி கட்டி, அந்த தோளில் பச்சை நிற துண்டு அமர்த்தி, மல்லிகைப்பூ மாலையிட்டு, செண்பகப்பூ மாலையிட்டு, மற்றும் அந்த சம்மந்தி சாமங்கி என்று சொல்லக்கூடிய சம்மந்தி பூ, அந்த சம்மங்கி பூ மாலையிட்டு, அரளிப்பூ மாலையிட்டு மிக அலங்காரமான தோற்றத்தில் வெகு விமரிசையாக அந்த இளம்பிள்ளை குரு இல்லத்தில் அன்பர் செல்வராஜின் வீட்டில் காட்சியளித்தார். அங்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அவர் கண்கள் திறக்கப்பட்டதும் அவர் புன்னகை செய்ததுமே சாட்சியாகும். யாருமே தவறை செய்துவிட்டு அவரிடமிருந்து தப்பிக்கவே முடியாது. நானாக இருந்தால் என்ன, குரு இல்லம் செல்வராஜாக இருந்தால் என்ன, மிகச் சிரத்தையுடன் மிகுந்த அக்கறையுடன் அவருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு பணிகளையும் நாம் செய்ய வேண்டும். நாம் தான் செய்கின்றோம் என்ற அகந்தை மட்டும் வந்துவிடக்கூடாது. அகந்தை இருந்தால் குருவானவர் நம்மை விட்டு விலகி விடுவார், நமக்கு உதவி செய்ய வரமாட்டார். நாம் தான் செய்கின்றோம் என்ற அகந்தை உள்ளவர்கள் தயவு செய்து குருவை நாடி வந்துவிடாதீர்கள் என்பதையே நாங்கள் சொல்லும் ஒரு உண்மையாகும். மேலும் நாம் ஒவ்வொரு செயலையும், அதாவது நமது வாழ்க்கை செயலையும் சரி, குருவிற்காக செய்யும் செயலையும் சரி, சிரத்தையுடன் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு பூமாலை வாங்குகின்றோம் என்றால் அந்த பூவானது புதிய பூவாக இருக்கிறதா, வாடாமல் இருக்கிறதா, நன்றாக கட்டப்பட்டிருக்கிறதா, குருவின் திருமேனிக்கு பொருத்தமானதா என்பதை பார்க்க வேண்டும். ஏதோ கடனுக்கு பூமாலை வாங்கச் சொல்கிறார்களே என்று பூவை வாங்கி வந்து கொண்டு விடக்கூடாது. அதேபோல் ஒரு ஆடியோ வீடியோ போட்டோ எடுக்கிறோம் என்றால் யாரையோ ஒருவரை கூப்பிட்டு நமக்கென்ன காசை நாமா கொடுக்கின்றோம், யாரோ தானே கொடுக்கின்றார்கள், குருதானே கொடுக்கின்றார் என்று ஏனோ தானோ என்று போட்டோ எடுக்கும் நபர்களை எல்லாம் கூட்டி வந்து விடக்கூடவே கூடாது. அப்படிப்பட்ட நபர் ஒருவர் இந்த குரு இல்ல ஃபங்க்ஷனிலும் போட்டோ எடுக்க வந்தது எனக்கு மன வேதனையை தந்தது. ஏனென்றால் அது பையன், சிறு பையன், எந்தவித அனுபவமும் இல்லாத ஒரு பையன். அந்த அனுபவம் இல்லாத பையனை மிகவும் அருமையாக போட்டோ எடுக்கக்கூடியவர், மிக திறமையானவர், மிக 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 வேலை நுட்பம் தெரிந்தவர், எடிட்டிங் செய்வதில் வல்லவர், சினிமா துறைக்கு போகக்கூடிய முயற்சியில் இருக்கிறார் என்றெல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு கடைசியில் அந்த நபர் எடுத்த ஆடியோ வீடியோவை தாங்களும் பார்த்திருப்பீர்கள். இதை அனுப்பத்தான் அவருக்கு இருபத்தி மூன்று நாட்கள் சென்றன. என்ன போட்டோ எடுத்திருக்கிறார்? அவர் அனுப்பிய போட்டோகிராபர்கள் சரியானவர்கள் தானா? யார் அந்த நபர்கள்? அவர்களுக்கு போட்டோ எடுக்க தெரியுமா? செல்போனில் நான் வீடியோ எடுக்கும் பொழுது ஒழுங்காகத்தான் குருவின் அனைத்து வீடியோக்களையும் எடுத்திருக்கிறேன். கோம்பைப்பட்டியிலே அந்த ஐ ஐம்பூத பஞ்சபூத அந்த இடத்திலே நான் குருவின் அந்த பஞ்சபூத சிலையை பிரதிஷ்டை செய்யும் போது எனது செல்போனில் தான் நான் போட்டோ எடுத்தேன். மிக அருமையாகவே வந்திருந்தது. எனது வீட்டில் நான் வெளிநாடு செல்வதற்கு முன் எடுக்கப்பட்ட அந்த சிலா பிரதிஷ்டையும் என் செல்போனில் தான் எடுத்தேன். அதுவும் மிக அருமையாகவே வந்திருக்கிறது. அதனை அடுத்த வாரம் போட்டு காட்டுகிறேன். ஆனால் இவர்கள் எடுத்த போட்டோ கேமராவை பிக்ஸ் செய்துவிட்டு ஒரு இடத்தில் அவர்கள் பாட்டுக்கு பேசிக்கொண்டும் வந்திருந்தவர்கள் போகின்றவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டும் செவனே என்று நின்றார்கள், சிவமே என்று நின்றார்கள். ஆனால் இதில் என்ன கொடுமை என்றால் குருவையும் சரியாக போக்கஸ் செய்யவில்லை. போக்கஸ் லைட் போடப்பட்டிருக்கிறது. இவர்களது வீடியோவில் போக்கஸ் லைட் இருந்தும் இவர்கள் உபயோகிக்கவில்லை. என்ன காரணம் என்றே தெரியவில்லை. வெள்ளை பளிங்கு சிலை என்ற காரணத்தால் அந்த சிலை ரிஃப்ளெக்ட் செய்தது. ஆதலால் இவர்கள் அந்த போக்கஸ் செய்வதை தவறவிட்டார்கள். குருவுக்கு நாங்கள் அபிஷேகம் செய்யும் போதும் பக்தர்கள் அபிஷேகம் செய்யும் பொழுதும் ஒவ்வொருவர் தலையும் வெட்டப்பட்டது. தலையில்லாத முண்டங்களாக இருந்து வா குருவுக்கு நாம் அபிஷேகம் செய்கின்றோம். குருவானவர் என்ன பேயா பிசாசா? தலையில்லாத முண்டமாக அனைவரையும் காட்டினார்கள், பக்தர்கள் அனைவரையும். குருவையும் ஒரு சில இடங்களில் தலையில்லாத முண்டமாகத்தான் காட்டினார்கள். பிறகு வந்திருந்தவர்கள் அனைவரும் அபிஷேகம் செய்யும் பொழுது அவர்கள் பின்புறத்தை மட்டுமே நோக்கிக் கொண்டிருந்தது இந்த கேமரா. எவ்வளவு பெரிய அநியாயம்! நான் இதனை பற்றி கேட்கும் போது மிகச் சிறந்தவர் என்றும் மிக வல்லவர் என்றும் கூறினீர்களே என்று குரு இல்லத்தின் செல்வராஜின் மனைவியை கேட்கும் பொழுது அப்படி போட்டோ எடுப்பார், இப்படி போட்டோ எடுப்பார், எங்களது சொந்த பந்தங்களுக்கெல்லாம் இவர்தான் போட்டோ எடுத்திருக்கிறார், மிகச்சிறந்த போட்டோகிராபர் என்று சொல்லினார். இப்படிப்பட்ட போட்டோகிராபரா இப்படி செய்வார்? சரி, அவர்கள் தவறாக கூட சொல்லி இருக்கலாம். செல்வராஜுக்கு தெரியாதா? செல்வராஜ் என்ன செய்ய வேண்டும்? அவரும் இதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசி ஒரு பைசா கூட குறைக்காமல் அத்தனை காசையும் வாங்கி செல்ல உறுதியோடு இருந்த அவர்களுக்கு பத்தாயிரம் நானே இருந்து அட்வான்ஸ் கொடுத்தேன். மீதி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படாமல் அவர்கள் ஒழுங்காக எடுத்தால் கொடுங்கள் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அதனையும் கேட்காது செல்வராஜ் மூவாயிரத்தி ஐநூறையும் கொடுத்து விட்டார். அப்ப காசு இவர்கள் காசாக இருந்தால் இவர்கள் செய்வார்களா? சரி, காசு போகுது, காசு இன்னைக்கு போகும், நாளைக்கு வரும். இன்னைக்கு ஒருத்தர்ட்ட இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தர்ட்ட இருக்கும். அதனாலதான் அதுக்கு செல்வம்னு பேரு, செல்வோம் அப்படின்னு பேரு. ஆனா இந்த செல்வராஜ் வீட்டில் நடந்த குரு இல்லம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த ஒன்பதாம் தேதி நடந்த ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நடந்த அந்த நாளானது மீண்டும் திரும்ப வருமா?
அவரது வீட்டில் சிலா பிரதிஷ்டை மீண்டும் செய்யப்படுமா? அவரது வீட்டில் குருவிற்கான அபிஷேகங்களை பலர் கூடி மீண்டும் செய்வோமா? அதை பற்றியெல்லாம் அவர்கள் நினைக்கவே இல்லை. அட்ஜஸ்ட் செய்து கொள்ளுங்கள் சாமி என்று என்னிடமே செல்வராஜும் சொல்கிறார், அவர் மனைவியும் சொல்கின்றார். எப்படி இதை எப்படி குரு ஏற்றுக்கொண்டார் என்றே தெரியவில்லை. எனக்கு மனமும் அந்த உள்ளமும் வேதனை அடைந்து குருவானவர் என்னைத்தான் இரவு இரவு வந்து திட்டிக் கொண்டிருக்கிறார். ஆதலால் தயவு செய்து சிரத்தை உள்ளவர்கள் மட்டும் எங்களது குருநாதர் பூஜையில் கலந்து கொண்டு அந்த குரு பூஜையின் மேன்மையை மேலும் மேலோங்க செய்யும் வேண்டும் என்ற இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்படி ஒருபுறம் இருக்க, பிறகு குருநாதர்க்கானது அவருக்கு அந்த ஆராதனைகள் செய்யப்பட்டன. அதாவது குருவின் போற்றி, குருவின் அந்த மந்திரங்கள், அந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அனைத்தும் குருவிற்காக செய்யப்பட்டு வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் இந்த மந்திர போற்றியெல்லாம் செய்தார்கள். நாம் ஒவ்வொரு முறையும் குருவின் பெயரை சொல்லி ஓம் அந்தமே போற்றி, ஓம் அநாதையே போற்றி அப்படி என்று ஒவ்வொரு மந்திரமாக சொல்ல சர்க்குரு போற்றின்னு சொல்லணும், இல்லை மூட்டை சாமி போற்றின்னு சொல்லணும். ஓம் ஈடிலா தெய்வமே போற்றி, ஓம் குரு முட்டை சாமி போற்றி, ஓம் ஈசனே சிவகாமி நேசனே போற்றி, ஓம் குரு முட்டை சாமி போற்றி, ஓம் உண்மை தன்மையே போற்றி, ஓம் குரு முட்டை சாமி போற்றி, ஓம் உணர்வாய் இருப்பாய் போற்றி, ஓம் குரு மூட்டை சாமி போற்றி, ஓம் கண்கண்ட சூரியனே போற்றி, ஓம் குரு மூட்டை சாமி போற்றி என்று அந்த போற்றிகளை முடித்தேன். பிறகு அந்த சித்தர்கள் ரிஷிகள் போற்றியில் நாங்கள் எல்லா ரிஷிகளையும் சித்தர்களையும் குறிப்பிட்டு அதனையும் நாங்கள் அர்ச்சனை செய்தோம். ஒவ்வொரு முறை போற்றி முடிந்த பிறகும் அர்ச்சனை செய்யப்பட்ட பூக்கள் குருவின் மேனிக்கு அபிஷேகம் செய்யப்படும். அதேபோல் ரிஷிகள் முனிகள் சித்தர்கள் போற்றியில் பரபிரம்மம் திருப்பாதம் போற்றி, ஓம் சத்குரு முட்டைசாமி போற்றி, பதஞ்சலி மகரிஷி திருப்பாதம் போற்றி, ஓம் சத்குரு முட்டைசாமி போற்றி, ஓம் பராசர மகரிஷி திருப்பாதம் போற்றி, சத்குரு முட்டைசாமி போற்றி என்று ஒவ்வொரு மந்திரமும் சொல்லப்பட்டு வந்திருந்த ஆண் பெண் பக்தர் அனைவராலும் பூக்களிடப்பட்டு இறுதியில் அந்த போற்றி இறுதியில் அந்த பூக்களும் குருவின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்பு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் நமது குருவின் பக்தை பக்தைகள் என்று சொல்லக்கூடிய அந்த குருவின் வழி வழி வாரிசுகளான இந்த இளம் பெண்கள், அதாவது மானாமதுரையைச் சேர்ந்த ஹேமலதா, அவர் ஸ்டேட் பேங்க் ஆபீசர், பெங்களூரில் வேலை பார்க்கின்றார். மற்றும் கீர்த்தனா, அவர் பேங்க் எக்ஸாமுக்காக படித்துக் கொண்டிருக்கிறார். மற்றும் அந்த குரு இல்லத்தின் செல்வராஜ் மகள் துர்கா, அவர் அக்ரிகல்ச்சர் படித்துக் கொண்டிருக்கிறார், பேச்சுலர் டிகிரி. இவர்கள் எல்லோரும் செய்து மகாலட்சுமி உருவம் பொறித்த வெள்ளிக்காசால் அந்த அர்ச்சனையை செய்தார்கள். அந்த அர்ச்சனையும் மிக அருமையாகவே செய்யப்பட்டது. அதாவது ஓம் பார்வதி சரஸ்வதி மகாலட்சுமி நமோஸ்துதே, ஓம் மகாலட்சுமி நமோஸ்துதே என்று மீண்டும் சொல்லப்பட்டு ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒரு வெள்ளிக்காசோ இல்லை பூக்களோ வைக்கப்பட்டு இறுதியாக சர்வமங்கள மந்திரம் சம்பயாமே என்று சொல்லும் பொழுது அந்த பூக்கள் அனைத்தும் குரு மூட்டைசாமிக்கும் மகாலட்சுமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டது. இவ்வாறு ஒவ்வொரு அபிஷேகமாக முடிந்து இறுதியில் அந்த குருநாதர் அவர்களுக்கு மிக அலங்கார தீபங்கள் காட்டப்பட்டன. அதாவது ஒரு அலங்கார பிரியன், ஒரு அபிஷேக பிரியன் என்றால் அது சிவனைத்தான் குறிக்க வேண்டும். நமது குருநாதரும் சிவன் என்ற காரணத்தால் அந்த அலங்கார அபிஷேக பிரியனை நாம் அந்த தீப அலங்காரத்தால் தீப ஒளியில் அவரை குளிர்வித்தோம். எப்படி என்றால், முதலில் அந்த ஒன்பது அடுக்கு தீபமானது காண்பிக்கப்பட்டது, பிறகு ஐந்தடுக்கு தீபமானது காண்பிக்கப்பட்டது, பிறகு மூன்றடுக்கு தீபமானது காண்பிக்கப்பட்டது. ஒன்பது அடுக்கு தீபங்கள் காண்பிக்கப்பட்ட போது ஒன்பது கிரகங்களின் வினைகள் அகலவே அந்த ஒன்பது அடுக்கு தீபம் காண்பிக்கப்பட்டது என்பதை பக்தர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐந்தடுக்கு தீபம் காண்பிக்கப்பட்ட போது பஞ்சபூதத்தால் ஆன இந்த உடம்பு பஞ்சபூதத்தின் வழியே சென்று சேர்கின்றது இறுதியில் என்பதை உணர்த்தவே, பஞ்சாட்சர நாயகன் சிவபெருமான் என்று உணர்த்தவே அந்த பஞ்சபூத தீபம் ஐந்தடுக்கு தீபம் காட்டப்பட்டது. மூன்றடுக்கு தீபம் காட்டப்பட்ட பொழுது மும்மூர்த்திகளும் இவரே, பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரும் இவரே என்ற அர்த்தத்தோடு அந்த மூன்றடுக்கு தீபம் காட்டப்பட்டது. ஏக தீபம் இறுதியாக காட்டப்பட்டது. ஏகன் அநேகன் இறைவன் என்று அந்த திருவாசகத்தில் சொல்லியது போல் ஏகனும் இவரே அநேகனும் இறைவே இவரே இறைவனும் இவரே என்ற அர்த்தத்தில் அந்த ஏக தீபம் காட்டப்பட்டு பிறகு அன்னத்தால் சாதம் பிடிக்கப்பட்டு, எப்பொழுதுமே அந்த குரு பூஜையில் அன்னதானத்தில் அன்னத்தால் சாதம், அன்னத்தால் அதாவது சாதம் வடிக்கப்பட்ட சாதம் அது அன்னச்சாதமாக சிவலிங்கமாக பிடிக்கப்பட்டு அதற்கு சுற்றி அலங்காரம் நடக்கும் நடக்கும். பூக்களால் காய்கறிகளால் சமைத்த பதார்த்தங்களால் அலங்காரம் நடந்து பிறகு அதற்கு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு ஓங்காரம் விக்னம் யுத்தம், ஓங்காரம் சக்தி ரூபகம், ஓங்காரம் மோதகம் சுவாய், ஓங்காராய நமோ நமக என்று ஆரம்பித்து இறுதி வரை அந்த அர்ச்சனையும் நடைபெற்று இறுதியில் தீபாராதனைகளும் காட்டப்பட்டு அந்த பூஜையானது நிறைவு செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தீர்த்தம், குருவுக்கு அபிஷேகம் செய்த திருநீற்று விபூதி மற்றும் பக்தர்களுக்கு குங்குமம் வழங்கப்பட்டு பிரசாத பையம் வழங்கப்பட்டு இறுதியில் மிகச்சிறப்பான அன்னதானமும் நடைபெற்றது. அன்னதானத்தில் நாம் எப்பொழுதும் விரும்பி சாப்பிடும் அந்த வெள்ளை சாதம் வடிக்கப்பட்டு அதற்கு சுண்டல் உணவும் சேர்த்து பரிமாறப்பட்டு பிறகு முட்டைக்கோஸ் பொரியல் பரிமாறப்பட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் செய்யப்பட்டு ரசம் வைக்கப்பட்டு ஒரு ஆம வடை, அதாவது பருப்பு வடை சுடப்பட்டு, அப்பளம் சுடப்பட்டு, ஒரு அதாவது ஒரு கூட்டு பொரியல் வைக்கப்பட்டு மிகச் சிறப்பான முறையிலே அன்னதானமானது வெகு விமர்சையாக நடைபெற்று முடிய இறுதியில் மூன்று மணிக்கு பூஜை நிறைவு பெற நான் அவசரமாக பெங்களூர் செல்லும் காரணத்தால் நான் உடனே கிளம்பிவிட்டேன். என்னோடு வந்தவர்களும் கிளம்பி சென்றார்கள். ஆக குரு இல்லத்தில் இந்த பூஜையானது வெகு விமர்சையாக நடைபெற்று இருந்தாலும் அந்த கேமராமேன் செய்த அந்த மிகப்பெரிய துரோகம் எங்கள் மனசை உறுத்தி கொண்டே இருக்கிறது. அதன் குரு இல்லத்தில் எடுக்கப்பட்ட அந்த குரு பூஜையின் போட்டோ, ஆடியோ, வீடியோ அனைத்துமே ஒழுங்காகவே வரவில்லை. அவர்கள் நோக்கத்துக்கு எடுத்திருந்தார்கள். அதனை பற்றி யாரும் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. நான் தான் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என் செய்வது? கடமை என்னிடம் அல்லவா இருக்கிறது, அவர்களுக்கு என்ன? ஆக காசு பணம் இதில் முக்கியமில்லை. குருவுக்கு மிகச் சிரத்தையாக செய்யக்கூடிய ஒரு வேலையை அசிரத்தையாக ஒரு அனுபவமில்லாத போட்டோகிராஃபரை வைத்து செய்ய எனக்கு உற்சாகம் அளித்த அவர்களை நான் என்றும் மன்னிக்கவே மாட்டேன் என்று கூறி இந்த குரு பூஜை அடுத்த முறை மானாமதுரையில், அதாவது மகாலட்சுமி அக்கா என்ற அன்பர் வீட்டில் மானாமதுரையில் நடைபெற உத்தரவு வந்திருக்கிறது என்பதனையும் கூறி இந்த குரு பூஜையின் பதினோராம் ஆண்டு குரு பூஜையின் அந்த கடைசி பாக வீடியோவை முடிப்பதற்கு முன் அடுத்த பூஜை மானாமதுரை மகாலட்சுமி இல்லத்தில், அந்த இல்லத்திற்கும் குரு இல்லம் என்றுதான் பெயர் என்று கூறி, அந்த இல்லமும் குருவால் கட்டப்பட்ட இல்லம்தான். அதற்கென்று ஒரு பெரிய வரலாறே இருக்கின்றது. அந்த வரலாறை நாம் அடுத்து வரும் குரு பூஜை புத்தகத்தில் கண்டிப்பாக எழுதி வெளியீடு செய்வோம் என்று கூறி, அந்த இல்லத்தில் உள்ளோர் அனைவரும் வளமோடும் நலமோடும் இருக்க குருவை வேண்டி பிரார்த்தனை செய்து, ஏற்கனவே உள்ள குரு இல்லத்தில் இருந்த அன்பர் செல்வராஜ் அவர்களும் தங்களது தவறை திருத்திக் கொண்டு அவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று அடுத்த குரு பூஜையில் மானாமதுரையில் வந்து கலந்து கொள்ளுமாறு அவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நாங்கள் இந்த வீடியோவை முடிப்பதற்கு முன் அந்த குருவின் மூல குருவான பாம்பாட்டி சித்தர் பாடல் ஒன்றை சொல்லி, தெளிந்து தெளிந்து ஆடு பாம்பே சிவன் சீர்பாதம் காண்டு தெளிந்தாடு பாம்பே, ஆடு பாம்பே தெளிந்து ஆடு பாம்பே சிவன் அடிகனை கண்டோம் என ஆடு பாம்பே என்று அந்த பாம்பாட்டி சித்தர் முதல் பாடலில் சொல்லியிருக்கிறார். அப்ப ஒரு மனிதன் தெளிய வேண்டும், தெல்ல தெளிய வேண்டும். போட்டோகிராஃபர் விஷயத்தில் தெளியாமல் முடிவெடுத்தது தவறு, தெளிய வேண்டும். தெளிந்து ஆடு பாம்பே என்று பாம்பாட்டி சித்தரை கூறுகின்றார். சீர்பாதம் கண்டு தெளிந்து ஆடு பாம்பே என்கின்றார். அந்த சீர்பாதம் கண்டு கண்டவுடன், குருவின் சீர்பாதம் கண்டவுடன் தெளிந்து விடும் உனது புத்தி ஆடுபாம்பே என்கின்றார். அப்படிப்பட்ட அந்த மூல குருநாதர் அடுத்து நீடுவதன் நமக்கென்று சொந்தமென்றே நித்தியமென்றே பெரிய முக்தி என்றே பாடுபடும் போதுமாதி பாது நினைந்தே பண்ணி பண்ணி பரவி நின்று ஆடுபாம்பே என்று சொல்லி சாற்றுமுடல் பொருளாகி தத்தமாகவே தானமாகி நின்ற எங்கள் சற்குருவினை போற்றி மனம் வாக்கு காயம் மூன்றும் பொருந்த புகழ்ந்து நின்றாளாய் பாம்பே என்று சொல்லி பல பாடல்களை எங்களுக்கு தந்து அனைவரும் தமிழக மக்கள் அனைவரும் மகிழ்ந்து அந்த பாடல்களின் உணர்வுகளை உணர்ந்து படிக்க பேருதவி செய்திருக்கார் என்று கூறி, குருவாழ்க, குருவே துணை, குருவே அனைத்தும், குரு இல்லாத விஷயங்கள் இல்லை, குரு இல்லாத செயல்கள் இல்லை, குருவே சரணம், சத்குரு மூட்டைசாமி சரணம், சத்குரு பாம்பாட்டி சித்தர் சரணம், குரு பூஜை சரணம் என்று சொல்லி இந்த குரு பூஜை வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பூர்ணிமா.